முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கே தெரியாமல் உன் கூடவே இருந்து கொண்டு ஒரு நபர் உன்னை விரும்புகிறேன் என்று கூறப்போகின்றார். அது யார் என்று தெரிந்தால் நீ வாயடைத்து போவாய். வாழ்க்கையில் எப்போதும் பாசத்திற்கும் தன்மானத்திற்கும் நடுவே சிக்கிக்கொள்ளும் பாசத்தை மட்டுமே பிடித்து கொண்டால் உன் உள்ளம் வலிக்கலாம். தன்மானத்தை மட்டும் காத்து கொண்டால் உன் மனம் வெறுமை அடையலாம். உண்மையான நாணம் என்னவென்றால் எதை விட்டாலும் உன்னை இழக்க கூடாது தங்கமே. உன் மன அமைதியை பெரிய செல்வம், அதை நான் காப்பாற்றுவேன். நீ நிம்மதியாக இருக்கும்படி பாசத்தையும் தன்மானத்தையும் சம நிலையுடன் நடத்தும் வழியாக உனக்கு நான் அருள் புரிவேன். இப்பொழுது உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கே தெரியாமல் ஒரு நபர் உன்னை விரும்பிக் கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அதை கூடிய விரைவில் உன்னிடம் கூறவும் போகின்றார். நீ செய்கின்ற வேலை, உன்னுடைய முக பாவனை அனைத்தும் அவருக்கு பிடித்து போய் விட்டது. அதனால் உன்னை விரும்புகின்றேன் என்று கூறப்போகின்றார். அது வேறு யாரும் இல்லை, நீ மனதார நேசிக்கும் அந்த உறவு தான் தங்கமே. நீயும் அவரை விரும்புகின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை சொல்ல நீயும் தயங்கிக் கொண்டு இருக்கின்றாய். அதனால் இப்போது அவரே உன்னிடம் கூறப்போகின்றார். இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன். நான் உன்னை மனதார விரும்புகின்றேன். நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என்று கூற போகின்றார் தங்கமே. இத்தனை ஆசைகளையும் கனவுகளையும் மனதில் சுமந்து கொண்டு நீயும் அவரும் ஒருவருக்கொருவர் சொல்லாமல் இருக்கின்றீர்கள். இருவரையும் சேர்த்து வைப்பதே என்னுடைய கடமை. வேலை உன் பாதையில் நல்ல வாய்ப்பு வந்து சேரும். நீ எடுத்து வைத்திருக்கும் முயற்சி எப்போதும் வீண் போகாது. பணம் உனக்கு தேவைப்படும் அளவு வந்து சேரும். செலவுகள் குறைந்து கைக்கு உனக்கு பணம் சேரும். பிரச்சனை உன்னை வாட்டிய சிக்கல்கள் மெதுவாக விலகும். உன் மனதுக்கு அமைதி தரும் தங்கமே. நீ எடுக்கும் ஒரு முடிவு உனக்கு இப்போது நல்ல பலனை தரும்.
நான் உன் பக்கமே நிற்கின்றேன். சந்தோஷமாக முடிவை எடுத்து வை. உன் துணையுடன் சேர்ந்து வாழ முயற்சி செய். நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.